பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கார்த்திகை தீப வழிபாடு. உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்று மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். இருபத்தி ஏழு மண் அகல் விளக்குகள் குறைந்தபட்சம் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவது சிறப்பு. அதற்கு மேலே உங்களால் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றி வைத்து உங்கள் வீட்டை அலங்கரித்துக் கொள்ளலாம். கார்த்திகை தீபத்தன்று அரச இலையின் மேல் தீபம் ஏற்றுவது அரச வாழ்வை தரும் என்பது நம்பிக்கை. முடிந்தவரை இருபத்தி ஏழு அரச மர இலைகள் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஐந்து அரச இலை எடுக்கலாம். வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து திரி போட்டு தீபம் ஏற்றினால் வீட்டில் இருக்கும் வறுமையானது நிரந்தரமாக விரட்டப்படும். அவ்வளவு இலைகள் எங்களுக்கு கிடைக்காது, ஒரே ஒரு அரச இலை கிடைத்தாலும் போதும். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வையுங்கள். அதன் மேலே மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு பூவை வைத்து பூஜை அறையில் மனம் உருகி அண்ணாமலையாரிடம் வேண்டுதல் வைத்தால் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரும். அரச இலை தீப வழிபாடு அரசனைப் போல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று நாட்களும் இந்த அரச இலையின் மேல் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் தீரும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.